லைக்கா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் திரையரங்குகளில்

கண்ணு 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 வானம் கட்ட அண்ணா மலையை கண்டிகின்றோம் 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 கேசியடை எமயி புரிய வெச்சோடா கடுப்பு வராதீங்க கடுப்பு வராதீங்க கடுப்பு வராதீங்க போகங்க புரிய ஒடியே சொல்லுங்க நீங்க சொல்லினீங்க நான் கேக்குறேன் ஒரே சொல்லு হেল্ল' yes, yes, yes. no, தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் துறைய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவதூறாக பேசி வருகிறார் இது தமிழகம் முழுவதும் தமிழகம் முழுவதும் உள்ள காங்கிரசார் வன்மையாக இதனை கண்டிக்கின்றோம் ஏன் என்று சொன்னால் நீங்க நல்லா படிச்சவங்க படிச்சவங்களுக்கு இது இருக்கணும் அறிவு இருக்கணும் புத்தி இருக்கணும் ஆனா உங்களுக்கு இல்லைன்றதுனால தான் அவங்களே அமிச்சிட்டாங்களா நீங்களே ரிசைன் பண்ணிட்டு வந்தீங்களா தெரியல எந்த அளவுக்கு கேடு கட்ட விதத்துல பேசணுமோ அந்த விதத்துக்கு அந்த அளவுக்கு கேடு கட்ட விதத்துல பேசுறீங்க உங்க தகுதிக்கு இதெல்லாம் தரமான விஷயம் இல்ல ஒரு காங்கிரஸ் பேரியக்கம் என்பது வலிமையான பேரியக்கம் பாரம்பரிய மிக்க கட்சி இந்த கட்சியினுடைய மாநில தலைவரை போய் நீங்க அவதூறா பேசுறது காங்கிரஸ்காரர் ஆகிய நாங்க உண்மையான காங்கிரஸ் ஆகிய நாங்க பாத்துக்கிட்டு இருக்க மாட்டோம் எங்க மாதிரி நீங்க அவதூறா பேசுறத வன்மையாக கண்டிக்கின்ற வகையில வட சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பா எழுச்சுமிக்க ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம் இது மாதிரியா நீங்க தொடர்ந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா கமலாலயத்தை நோக்கி நாங்க எங்களுடைய ஆர்ப்பாட்டம் தொடரும் என்பது ஐபிஎஸ் ஐபிஎஸ் பதவி வகித்து பணியாற்றிட்டு இருந்தீங்க வேணான்னு அந்த பதவியை தூக்கி போட்டு வந்திருக்கீங்க உண்மையிலேயே இன்வெஸ்டிகேஷன் வைக்கணும் நீங்க ஏன் ரிசைன் பண்ணதுங்கன்ற அந்த இன்வெஸ்டிகேஷன் வைக்கணும் ஏன்னா கொலையாளியை தூண்டுறது கொலையாளிகளுக்கு ரவுடிசமுக்கு சப்போர்ட் பண்ற வேலையை பாஜக அரசு முழுசா செய்துட்டு இருக்கு முக்கியமா அண்ணாமலையினுடைய தலைமையில செயல்படுகின்ற நிர்வாகிகள் முழுவதமா இந்த பகிரங்கமான செயல்களை செய்துட்டு இருக்கிறாங்க இதை நாங்கள் இந்த நேரத்தில் வன்மையாக கண்டிக்கிறோம் லைக் ஆஃப் ப்ரொடக்ஷன் சுபாஷ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் திரையரங்குகளில் Daily, taste the daily.